ஓம் நம சிவாய. சிவவாக்கிய சித்தர் பாடல்களில் பார்த்தீங்கன்னா, அறையினீர் கிடந்த பொழுது என்று தூய்மை என்று வீர் துறை இறந்து நீர் குளித்த தனது இல்லை துறை துறை இறந்து துறை இறந்து நீர் குளித்ததன்று தூய்மை தூய்மை என்று வீர் பறை அறைந்து நீர் பிற நீர் நீர் பிறந்ததன்று தூய்மை என்று வீர் புரை இல்லாத ஈசரோடு பொருந்து மாறுது எங்கனே. இங்கே பாருங்க, அறையினில் கிடந்த பொழுது என்ன என்று தூய்மை என்று தூய்மை என்னன்னு தெரியுங்களா? ஒரு அசுத்தம். சரியா? ஒரு அசுத்தம். ம் ஆ அறையினுள் கிடந்த பொழுது ஒரு அசுத்தம்னா என்னது? தான் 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 தானுங்கிறது ஒரு அகங்காரம் தானே. அப்புறம் அது அசுத்த, அது வந்து ஒரு ஒரு அசுத்தம் தானே. ஓகேவா? அறையினில் கிடந்த பொழுது கிடந்த பொழுது என்று தூய்மை என்று என்ன என் என் புள்ள என் புள்ள தான் தூங்கிட்டு இருக்கான் உள்ள உள்ள சொல்லுவோம்ல நம்ம, என் புள்ள உள்ள தூங்கிட்டு இருக்கான், இல்லை என் பொண்ணு தூங்கிட்டு இருக்கான் சொல்லுவோம் சொல்லுவோம்ல. வந்து அம்மா வந்துட்டு மாசமாக இருக்கும் பொழுது நம்ம சொல்லுவோம்ல. ஆ துறை இருந்து துறை இருந்து நீர் குளித்த தன்று குளித்த தன்று தூய்மை என்று என்ன அந்த அந்த வயிற்றுக்குள்ளேருந்து வெளியே வந்து குளிப்பாட்டிட்டு நம்மளை வந்துட்டு அந்த குழந்தைய வந்து வைக்கிறாங்கல்ல, அப்போ கூட இப்போ பார்த்தியா ஏன் ஏன் இது ஏன் புள்ள ஏன் புள்ள ஏன் புள்ள அப்படின்ட்டு சொல்கிறோம். ம் அப்புறம் பறை அரைந்து நீ பிறந்ததன்று தூய்மை என்று என்ன பறைனா என்னது? நம்ம இறந்த அப்புறமா இறந்த அப்புறமா என்னங்க நம்ம அந்த அந்த பிறவி வந்து முடியுது, நம்ம வந்துட்டு முடியுது இல்லையா? நீர் பிறந்ததன்று பறை பறை அறிந்து இல்லை அதில் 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 இது நம்ம வந்துட்டு இது இலக்கிரியை சொல்கிறாங்கல்ல இலக்கிரியை சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பிள்ளை பிறந்துருக்கு பிள்ளை பிறந்திருக்கோம் அப்படின்ட்டு நம்ம அந்த பறையனா அந்த தாளம் தாளம் மேலே கொட்டி நம்ம சொல்கிறோம்ல, ஊர் முழ ஊர் முழுக்க சொல்கிறோம்ல நம்ம, அந்த மாதிரி. சரி, பறை அரை அரைந்து பறை அரைந்து நீ பீனி பிறந்தது என்று தூய்மை என்று என்ன என் பிள்ளை பிறந்துட்டேன் பிறந்துட்டு நம்ம ஃபோன் பண்ணி நம்ம எல்லாக்கிட்டையும் வந்து ஒரு ஹாப்பியாக சொல்லிக்கிறோம் இல்லையா? அதுவும் என்னது ஒரு அசுத்தம் தான்.
என்ன புரை இல்லாத ஈஸ்வரோடு பொருந்தமாறுது எங்கனே? என்ன நான் என்ன மாதிரி நம்ம நீ எந்த மாதிரி நீ வந்துட்டு இவ்வளோ வந்துட்டு ஒரு வந்து ஒரு பிள்ளை பிறக்கிறதுக்கு நீ இவ்வளோ சந்தோஷப்பட்ட அப்படின்னா சந்தோஷம் படுறோம் இல்லையா? என்ன அந்த மாதிரி நீ வந்து ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு நீ வந்து இவ்வளோ சந்தோஷம் ஏன் வருது உனக்குள்ள? ஏன் ஏன் வருது? என்னமோ நாம தான் எல்லாத்துக்கும் காரணம், நம்ம புள்ள. அவர் என்ன சொல்கிறாரு? நீயே நீ இல்லைன்னு சொல்கிறாரு, நாமளே நாமளே இல்லைன்னு சொல்கிறாரு. உனக்குள்ள இருக்கிறது நான், நான் தான் நீ அவர் சொல்லிட்டு இருக்காரு. சரியா? நீ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீ நீ என்னடானா என்ன இன்னொரு வந்து இன்னொரு இன்னொரு நான் இன்னொரு நானா யாரு? கடவுள். இன்னொரு பிறவி, அந்த இன்னொரு பிறவினா யாரு? இன்னும் அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு என்னங்க பிறக்கிறதா? இது ஏன் குழந்தை, ஏன் குழந்தை, ஏன் அதுவும் குழந்தையா? அது அதுவும் குழந்தை இல்லை, அது ஏன் குழந்தை, சரிங்களா அப்படின்னு யார் சொல்கிறாரு? கடவுள் சொல்கிறாரு. அது உன் குழந்தை இல்லைப்பா, அது ஏன் குழந்தைப்பா. ஆ எல்லாம் எல்லாமே வந்து கடவுளுடைய குழந்தைகள், சரிங்களா? நீங்கள் எல்லாமே வந்து ஏன் குழந்தைங்க? நீங்களும் நீயும் குழந்தை தான், அப்பாவும் குழந்தை தான், அம்மாவும் குழந்தை தான், குழந்தையும் குழந்தை தான், எனக்கு எல்லாருமே குழந்தை தான், எல்லாமே ஏன் குழந்தைங்க, சரியா? ஆ அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்புறம் குறையில்லாத இந்த மாதிரி நம்ம இருக்கு நம்ம வந்துட்டு நம்ம நினைக்கிறோன்னா நம்ம எப்படி நம்ம கடவுள்கிட்ட போய் நம்ம சேருவோம்? எப்படி நம்ம நீ வந்துட்டு என்கிட்ட வந்து சேரு சேருவா ம் சொல்லு அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு. யார்? சிவவாக்கிய சித்தர். ஓகேவா? அப்புறம் பாருங்க, தூய்மை தூய்மை என் என்றுனே துவண்டலையும் ஏழைக்கால் ம் தூய்மையான பெண்ணிருக்க தூய்மை போனது எவ்விடம்? ஆமை ஆமை போல மூழ்கி வந்து அநேக வேதம் ஓதுறீர். தூய்மையும் திரண்டு உருண்டு சொற்குருக்கள் சொற்குருக்கள் ஆனதே. ம் சொற்குருக்கள் ஆனதே. இப்போ நம்ம தூய்மை தூய்மை என என்று என்றுனே துவண்டலையும் ஏழைக்கால், சரிங்களா? என்ன என்னது தான் தான் நான் நான் என்ன இந்த மாதிரி நம்ம எனக்கு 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 என்ன அதே மாதிரி உனக்கு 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 என்ன அப்படின்ட்டு நம்ம இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு அசுத்தம், இதெல்லாம் வந்து ஒரு அழுக்கு, சரியா? இதையே நம்ம சொல்லிக்கிட்டு நம்ம துவண்டு அலையும், துவண்டு அலையும், சரியா? துவண்டு ஏன்னா நம் இந்த மாதிரி எண்ணம் இருக்கும் பொழுது நமக்குள்ள அந்த கடவுள் சக்தி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான இருக்கும். அப்போ நமக்கு அந்த சோர்வு வந்துட்டு வரும்ல, ஆ துவண்டு அலையும். ஆனால் நான் நம்ம நமக்கான வேலைகளை செய்ய செய்யாமல் இருக்கவே முடியாது. அப்போது அந்த அந்த சோர்விலேயே நம்ம அலைவோம், அந்த சோர்வுலேயே நம்ம வேலை செய்வோம். அது இவ்வளோ பெரிய கஷ்டம். அந்த கஷ்டத்தை தான் இப்போ நம்ம மக்கள் எல்லாருமே பார்த்துட்ருக்கோம். இந்த உலக மக்கள் எல்லாருமே என்னங்க, ஆனால் நான் அப்ராடில் இருக்கக்கூடிய அமெரிக்கா, ஜப்பான் இந்த மாதிரி கண்ட்ரிஸ்லாம் அந்த மாதிரி இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய, அது முக்கியமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இதுதான் என்னங்க, இந்த சித்தர் சொன்ன வார்த்தையில நூறு சதவீதம் பொருந்து பொருந்தும் சரிங்களா? ஏன்னா அந்த நாட்டு மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் பயங்கரமான யார், அவங்களாம் புத்திசாலிகள், அவங்களாம் புத்திசாலிகள் சரிங்களா? ம் அவங்க அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. அவங்க அவங்க தெளிவாக இருக்காங்க, அவங்க தெளிவாக இருக்காங்க. நீங்கன்னா நீங்கள் நீங்கள் நீங்களே பேசிப்பாங்களே அவங்களோட. அவங்க யாரை பார்த்துமே அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு உண்மையான சுயநலங்கிறது இதுதாங்க சுயநலம். அவங்க யாரை பற்றியுமே அவங்க கண்டுக்க மாட்டாங்க. நான் தான் தான் அந்த தானை என்னங்க அது நமக்குள்ள நம்ம உணர்ந்து என்னங்க நம்ம நமக்கு நம்முடைய வேலைகளை நம்ம செய்யும் பொழுது என்னங்க நம்ம கடவுள் கூட இணைந்து நம்ம செய்யும் பொழுது, ஏன்னா மற்றவங்களை பற்றி யோசிக்கும் பொழுது நம் நம்மளாம் வந்துட்டு அந்த கடவுள் வந்து நமக்குள்ளே இருக்கிற வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன் தெரியுமா சொல்கிறேன்? மற்றவங்க என்ன வேணால் செய்யலாம், என்ன வேணால் செய்யறதுக்கு நாம் எப்படி கா காரணமாக நம்ம வந்து இருக்க முடியும் இல்லையா? அதனால நம்ம அதை பற்றி தான் யோசிக்கக்கூடாது. என்ன நம்மளை பற்றி மட்டும் யோசித்து நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம செய் செய்கிறோம்னா இதுதான் சுயநலம். இந்த மாதிரி சுயநலம் தான் நம்ம எல்லாருக்கிட்டையுமே இருக்கணும் சரிங்களா? இந்த மாதிரியான சுயநலம் நம்ம எல்லா மனிதர்கிட்டையுமே நம்ம கண்டிப்பாக நம்மகிட்ட இரு இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஆ ஓகேங்களா? அதை தான் அவர் சொல்கிறாரு. இங்க பாருங்க, தூய்மை தூய்மை என் துணை என் துணை தொண்டலையும் ஏழைக்கால் என்ன தூய்மையான பெண் இருக்க தூய்மை போனது எவ்விடம்? என்ன தூய்மையான அந்த என்ன சித்தர்கள் வந்துட்டு பெண்களை அவங்களுக்கு பிடிக்காது. ஏன் தெரியுமா? ஆ பெண்கள் இந்த மூன்று ஆசையை சொல்கிறாங்களே, காம காமப்பற்று காமப்பற்று அந்த அந்த காமத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இந்த பெண்கள் வந்துட்டு வந்து ஒரு ஒரு மூலாதாரமாக இருக்காங்க. ஒரு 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 பேஸாக வந்துட்டு அவங்க இருக்கிறதுனால அவங்க பெண்களை அவங்க வந்து வெறு வெறுத்தாங்க. அவங்க அவங்க வந்து கடவுள் ஈசனை அவங்க அடையிறதுக்கு அந்த பெண்கள் அவங்களுக்கு பெரும் த பெருந்தடங்களாக அந்த பெண்கள் வந்துட்டு அவங்களுக்கு இருந்தாங்க. ஏன் அவங்க வந்து இருந்தாங்கன்னா அண்ணா ஏன் அவங்களுடைய சுய சுய என்ன சொல்கிறது சுய லாபம், அவங்களுடைய சுய லாபத்துக்காக அவங்க இந்த மாதிரியான சித்தர்களை அவங்க தன் வலையில் விழ வைக்கணும்னுட்டு அவங்க வந்து பல வேலைகளை அவங்க செய்து செய்திருப்பாங்க. செய்தனால தான் என்ன இந்த மாதிரியான சித்தர்கள் வந்து பாதிக்கப்பட்டதுனால ஆ ம- அந்த பாதிக்கப்பட்டதுனால அந்த ஒரு செவி வழியாக வந்து அது வந்து வந்த ஒரு ஆ, ஒரு பேச்சினாலையும் ஒரு கருத்துக்களாலையும் எல்லா சித்தர்களுமே பெண்களை வந்து வெறுத்தாங்க வெறுத்தாங்க. ஏன்னா பெண்கள் வந்துட்டு ரொம்ப ஆ, ரொம்ப ரொம்ப கெட்டவங்க, ம- வந்து மோசமானவங்க, நம்முடைய நோக்கத்துக்கும் நம்முடைய குறிக்கோளையும் அவங்க வந்து அடைய பெரும் தடங்களாக வந்துட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து இந்த பல நல்ல விஷயங்கள் வந்து இ- நல்ல பெண்களையும் வந்து இருந்தாலுமே ஆனால் அவங்களுக்கு அதெல்லாம் வந்துட்டு இது தேவையில்லை. ஏன்னா நமக்கு இது வேலை கிடையாது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்ட்டு என்னங்க நம்ம சோ ரொம்ப சோ- சோதனை பண்ணியிருக்கிறது ரொம்ப வேலை கிடையாது. என்ன ஒ- ஒரு இடத்துல என்னங்க ஒரு இடத்துல ஒரு ஒரு விஷயம் தப்பாக இருக்குன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தப்பு தான் என்னங்க அப்படின்னு அவங்க முடிவு கொட்டுனாங்க. ஏன்னா என்னங்க நான் தான் சொன்னேன் இல்லையா, அவங்கவுங்க அவங்கவுங்க வந்த வேலையை மட்டும்தான் அவங்கவுங்க பார்க்கணும், மற்ற வேலையை அவங்க பார்க்கறக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு கிடையாது இல்லையா? ஆ? அதனால் அவங்க பார்த்தீங்கன்னா ஆ, தூய்மையான பெண் இருக்க தூய்மை போனதை விட உன் கூடயே உன் வந்து உன்னு- உன்- உன்னுடைய உன்னுடைய பெண் உன் பெ- உன்னுடைய பெண்டாட்டி வந்துட்டு இருக்காங்கல்ல, அப்புறம் நீ எப்படி நீ வந்து சுத்தமாவ அப்படின்னு அவர் சொல்றாரு சரிங்களா? அப்போது அந்த காலத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆ பெண் அல்ல, ஆ, சித்தர்கள் சொல்கிற சித்தர்கள் வந்துட்டு பெண்கள் பெண் சித்தரே வந்து இல்லையா, இருந்திருப்பாங்க என்னங்க இருந்திருப்பாங்க. ஆனால் வந்து நிறைய பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான் வந்துட்டு சித்தர்களாக வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒன்று ரெண்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அதாங்க பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க வீட்டுக்காருக்கு அவங்க வீட்டுக்காருக்கு அடங்கி இருந்தாலே போதுங்க, அவங்க வீட்டுக்காருக்கு பிடிச்ச மாதிரி இருந்தாலே போதுங்க. அவங்க காடை மலைலாம் போயிட்டு தவம் எதுவுமே நீங்கள் அவங்க செய்ய வேண்டாம், அவங்களுக்கு முக்தி, அவங்களுக்கு மோட்சம், அவங்களுக்கு வந்து பிறவி கிடையாது சரியா? இதுதான் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு அந்த கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுங்க இதெல்லாம் சரிங்களா? ம் அதனால் எந்த பெண்களும் எந்த பெண் ஆ அதாங்க அந்த கூறுபட்டு தீர்க்கவே தீ- தீர்க்கவோ குருக்கள் பாதம் வைத்தது சரிங்களா? ஆ அந்த மாதிரி.